Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
மதுரையில் அட்சய பாத்திரம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலுவிற்கு சிறந்த சமூக சேவகருக்கான விருதினை பிரபல நடிகை ஹன்சிகா வழங்கினார். பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா மதுரை ஹோட்டல் மேரியாட் அரங்கில் நடைபெற்றது. இந்த விருது வழங்கும் நிகழ்வில் பிரபல நடிகையும் சமூக சேவகியுமான ஹன்சிகா மோத்வானி பங்கேற்று 20க்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பு விருதுகளை வழங்கினார். மருத்துவம், பொதுநலம், சமூக சேவை உட்பட பல பிரிவுகளில் சிறந்து சேவை செய்வோர்க்கு விருதுகள் வழங்கப்பட்டன. மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் என்ற அமைப்பின் மூலம் ரோட்டோரத்தில் உள்ள வறியவர்கள், முதியோர், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் தலைக்காய விபத்து பகுதியில் உள்ளோர் என தினந்தோறும் 300 பேருக்கு மதிய உணவு வழங்கி வருகிற சமூக ஆர்வலர் நெல்லை பாலுவிற்கு சிறந்த சமூக சேவகருக்கான விருதினை வழங்கி பாராட்டி பேசினார். அப்போது அவர் நெல்லை பாலுவிடம், நீங்கள் செய்யும் சேவை மகத்தானது என்று சொல்லிப் பாராட்டினார்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.